வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சர்வ சைத்தன்யம் முடிவு செய்யட்டும். ஸ்ரீ அன்னையின் உரை. உலகில் இன்றுள்ள குழப்பம், என்ன நடக்கக்கூடும், என்ன நடக்கும் என்பதில் மனதை செலுத்தாமல் தான் செய்ய வேண்டிய வேலைகளை செய்து கொண்டு அன்றன்றுள்ள வாழ்வின் மனதை செலுத்தி வாழ கற்றுக்கொள்வதாகவே வந்திருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. பலவாறு சிந்தித்தல், முன்கூட்டியே திட்டமிடுதல், ஏற்பாடுகள் செய்தல் இவையெல்லாம் நிறைய குழப்பம் ஏற்படவே உதவுகின்றன. நிமிடத்திற்கு நிமிடமாக வாழ்தல், இப்படி இருத்தல், மேல் நோக்கிய சைகை, அந்த நேரத்தில் செய்ய வேண்டிய காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்துதல், பிறகு சர்வ சைத்தன்யத்தின் முடிவுக்கு விட்டுவிடுதல். மிக விரைவாக விரிவாக பார்வை இருந்த போதிலும் நம்மால் விஷயங்களை சரிவர தெரிந்து கொள்ள முடியாது. விஷயங்களை மிகவும் அரைகுறையாகவே தெரிந்து கொள்ள முடியும், மிகவும் அரைகுறையாக. ஆகவே நமது கவனம் இங்கும் அங்கும் இழுபடுகின்றது. அதன் பிறகு கவனிக்க வேண்டியவை எவ்வளவோ இருக்கு. ஆபத்தான தீங்கு செய்கின்ற விஷயங்களை அதிக முக்கியத்துவம் கொடுப்பதன் மூலம் நீ அவற்றிற்கு மேலும் பலம் அளிக்கின்றார். ஸ்ரீ அன்னை தியானத்தில் மூழ்கின்றார். ஒழுங்கின்மை, குழப்பம் இவற்றை கண்டு வருந்த நேரிடும் போது நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஒரே மென்மையை, ஒரே உணர்வை, ஒரே ஆற்றலை இருப்பது ஒரே பொருளே. நடப்பவை எல்லாம் அந்த ஒருமையின் உள்ளே நடக்கின்றன என்பதை காணும் உணர்வு நிலைக்கு சென்று விட வேண்டும். நமது அற்பமான பார்வைகள், அற்பமான விஷய ஞானங்கள், மதிப்பீடுகள் இவையெல்லாம் ஒன்றுமே இல்லை. அனைத்தையும் ஆளும் பேருணர்வுடன் ஒப்பிடும் பொழுதே அவை அணு போன்றவை. ஆகவே தனி ஜீவர்கள், தனி வியக்திகள் என் என்று இருக்கின்றன. ஒருவன் சிறிதளவு புரிந்து கொண்டாலும் அது ஆர்வத்திற்கு அர்ப்பணம், அர்ப்பணத்திற்கும் சரணத்திற்கும் நம்பிக்கைக்கும் இடமளிப்பதற்காகவே என்பதை காண்பான். நீ அதுவாக வேண்டும். முழு நேர்மையுடனும் முழு தீவிரத்துடனும் இருக்க வேண்டும்.
இது ஒன்றே தேவை. இது ஒன்றுதான் நிலை பெருமுடை நிலை பேருடையது. மற்றவை எல்லாம் மாயா ரூபங்களே. இது ஒன்றே எல்லா திசைகளுக்கும். உண்மை ஒன்றை செய்ய முடியாமல் இருக்கும்போது நீ அசையும் போது உடலால் அசைய முடியாது. முடியாத போது எல்லா நிலைகளிலும் எது ஒன்றை செய்ய வேண்டியது. பரம சைதன்யத்துடன் மனு மகோனத உணர்வுடன் உணர்வோடு கூடிய தொடர்பு கொள்ளுதல், அதனோடு ஐக்கியப்படுதல், அதை அதன் மேல் காத்திருத்தல், அவ்வளவுதான். அப்பொழுதுதான் ஒவ்வொரு நிமிடமும் நீ என்ன நீ என்ன செய்கின்றாய் என்பது உணர்வாய். நாம் ஒரு நமக்கால் நட நடக்க முடியாது, நடக்காத சில விஷயங்களை ஸ்ரீ அன்னை கிட்ட நம்ம சமர்ப்பணம் செய்து விட்டால் அதை பற்றி நாம் சிந்திக்கவே தேவையில்லை. அவங்க கிட்ட முழுமையாக நம்ம ஒப்படைச்சிட்டு பிரார்த்தனையை மட்டும் நம்ம வச்சா போதும். நம்ம மனக்குழப்பங்கள் எல்லாத்தையும் அகற்றிடணும். நம்ம மனசில் வந்து எந்த ஒரு நிகழ்வுகளும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் முழுமையாக அடைச்சிடணும். அழித்து விட்டு நீங்கள் மௌனமாக இருந்து தியானம் பண்ணுங்க. ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் குழப்பத்திற்கு தீர்வு கிடைக்கும், உங்கள் பிரச்சனையும் தீர்வு கிடைக்கும். ஒருத்தருக்கு கடன் இருக்குது, ஏற்கனவே நான் சொன்னேன். கடனை வந்து ஒரு பேப்பரில் எழுதி வச்சு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் வைத்து விட்டு நீங்கள் வந்து அதை பிரார்த்தனை செய்துட்டே வாங்க. எப்படி பா பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற முறையும் நான் சொல்லியிருக்கேன். இன்னாருக்கு இந்த தொகை நான் கொடுக்கணும் அம்மா, இது நான் சீக்கிரம் அடைக்கணும் அப்படின்னு சொல்லுங்கள். நாம் யாரிடமாவது நெடுநாள் கடன் வைத்தாலும் நமக்கு வரவேண்டிய பணம் வராது. இது ஸ்ரீ அன்னையின் வழி. அதே கடனை நம்மால் அடைக்கணும், அடைக்க முடியலை அப்படின்னா கூட ஸ்ரீ அன்னை கிட்ட இந்த மாதிரி ஒரு வெள்ளைத்தான் பேப்பரில் நீங்கள் யார் யாருக்கு என்ன தொகை கொடுக்கணும் என்று கணக்கிட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் தொகை, கடன் தொகை அடைவதை நீங்கள் கண்ணார பார்க்க முடியும். எனக்கும் இருந்த ஒரு பெரும் தொகை, அது ஒரு வருடமாக நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தேன். விடாமுயற்சி. அதாவது நிறைய வந்து நமக்கு இருக்கிற கடனை வரிசைப்படுத்தி ஒவ்வொரு கடனாக முழுமையாக அடைச்சிட்டேன். கடைசியில் ஒரு பெரும் தொகையை ஒரு வருட காலம் எனக்கு டைம் எடுத்துக்கிட்டேன், அதையும் நான் அடைச்சிட்டேன். நான் மட்டும் இல்லை, அன்பர்கள் எல்லோரும் இந்த வழியை பின்பற்றுங்க. ஒரு வெள்ளைத்தாளில் உங்களுக்குரிய கடனை எழுதி யாருக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், அதே மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பணம் யார் உங்களுக்கு இவ்வளோ எவ்வளோ தொகை கொடுக்க வேண்டும் என்பதையும் நீங்கள் ஒரு வெள்ளைத்தாளில் எழுதி அதை மடித்து ஸ்ரீ அன்னை கிட்ட ஒப்படைச்சிடுங்க.
நீங்கள் அதை தாள் அந்த பேப்பரில் எழுதுனதை எப்போ எடுக்கணுன்னா, உங்கள் கடன் வந்து அடையும் பொழுது அந்த பேப்பரை எடுத்து யாருக்கு எந்த கடன் அடைஞ்சதோ அதை ஒரு பேனாவால் அடிச்சிடுங்க. இப்படியாக நீங்கள் வாங்கின கடன் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா குறையும். எனக்கு ஒரு வருடம் க டைம் எடுத்துக்கிட்டு இந்த முறையை நான் வந்து பின்பற்றி எனக்கு இருந்த கடன்களை எழுதி நான் வந்து மதர்கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சேன். ஒரு வருடம் காலத்தில் ஒவ்வொரு கடனாக நான் அடைச்சேன். அடைச்சி பெரும் தொகையமும் நான் அடைச்சிட்டேன். அது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் தான். நம்ம அப்படி எழுதி வச்சு பிரார்த்தனை செஞ்சால் அதுக்குரிய வழியும் அவங்க வந்து நமக்கு காண்பிப்பார்கள். இந்த வீடியோ பதிவு இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய அன்பர்கள் கடனால் கஷ்டப்படுறதா முன்னாடிலாம் எனக்கு கமெண்ட் போட்டிங்க. இந்த வழிமுறையை நீங்கள் வந்து பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் அடையும். உங்களுக்கு வரவேண்டிய தொகையும் இந்த முறைப்படி நீங்கள் எழுதி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வரவேண்டிய தொகையும் கண்டிப்பாக வரும். நன்றி.